Hi hello friends, welcome to AK love views. வாங்க இன்றைக்கி நம்ம டுடே லஞ்சு என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி நிலத்தில் விளைஞ்ச பொன்னி சாதம், அப்புறம் இன்றைக்கி ஸ்பெஷல் நாட்டு மீன் குழம்பு நல்லா ஸ்பெஷலாக ரெடியாக இருக்குது. வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு சுட சுட. நல்லா ஆவி பறக்க பெப்பரு எல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. வாங்க இன்றைக்கி ஒரு பொடி பிடிச்சிடலாம். சுட சுட ரைஸு. வாவ், பார்க்கும்போதே அடித்து நொறுக்கலாமோன்னு இருக்குது சாப்பாடு. மீன் குழம்பு குழம்பு தளர ஊற்றுவோம், சுற்றி ஊற்று சாமி நல்லா. அப்படியே நல்லா கம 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 கமன்னு மீன் நல்லா சுட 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 மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி அடித்து நொறுக்க வேண்டியதுதான், ஆவி பறக்க. பீஸ் வச்சாச்சு, மீன் பீஸு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நம்ம வீட்டு சுட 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 இருக்குது. நல்லா சுட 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 இருக்கு. ஆஹா, மீன் குழம்பு சூடாக சாப்பிட்டாலும் ஒரு டேஸ்ட்டு, ஒரு நாள் வச்சு பழைய குழம்பா சாப்பிட்டா அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் மனசு தாங்கலை, சூடாகவே சாப்பிட்றோம். லைட்டாக மீன் பீஸு முள் எடுத்துட்டு பீஸை வச்சு அப்படி ஒரு உருண்டையை பிடிச்சி, ஆவி பறக்குதா தெரியுதா? அட்டகாசம், வேறு லெவல். இந்த புளி, இடித்த பூண்டு, மிளகு, ஆஹா வேறு லெவல் டேஸ்ட்டு. லைட்டாக பீஸை உடச்சி, சூடாக இருக்குது, பீஸை உடச்சி எடுத்து, ஆஹா அப்படி வச்சு முள் இருக்குது, முள் எடுத்துக்குவோம், டேஞ்சரு. அப்படி வச்சு அப்படி பீஸோட அப்படி ரைஸ் அள்ளி இன்னொரு வாய். ஆ, மீன் வறுவலுக்கும் ரைஸு குழம்புக்கும் அட்டகாசம். குழம்புல போட்ட மீன் எப்படின்னு பார்க்கலாம். தெரியுதுங்களா? நல்லா பூப்பால் வெந்திருக்கு. குழம்புல போட்ட மீனை வச்சு அப்படி பிடிச்சி ரைஸில் வச்சு அது ஒரு வாய். ஆஹா, அற்புதம். ஆஹா, ஓகேவா? ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இனிமேல் வீடியோ தான் வரும் அதிகமாக. பாய்.